வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் வழிபாடுகளில் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு கன்னி தேவதை வழிபாடு. ஆடி மாதம் வரக்கூடிய கடைசி ஞாயிறன்று கன்னி தேவதையுடைய வழிபாட்டை நம்ம வீடுகளில் மிகவும் எளிமையான முறையில் எவ்வாறு செய்யலாம், எந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை அன்றைய தினத்தில் கட்டாயம் செய்ய வேண்டும், எந்த ஒரு பொருளை படைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். ஆடி மாதம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வதையுடைய வழிபாடானது எத்தனை முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதே போல்தான் நம்மையும் நம் குடும்பத்துக்கும் பாதுகாப்பு கவசமாகவும் நம்மளுடைய வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்துக்கு உறுதுணையாக இருந்து அருள் புரியக்கூடிய கன்னி தேவதையுடைய வழிபாடானது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடாக கருதப்படுது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய கடைசி ஞாயிறன்று நம் அனைவருமே தவறாமல் கன்னி தேவதையை வழிபாடு செய்ய வேண்டும். நம்மளுடைய முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து அருள் புரியக்கூடிய கன்னி தேவதையை நம்ம வழிபாடு செய்ய வேண்டும். பொதுவாகவே கன்னி தேவதையுடைய வழிபாடானது மிகவும் சக்தி வாய்ந்தது. அதிலும் இந்த ஆடி மாதமானது கன்னி தேவதையுடைய வழிபாடு மற்றும் பெண் தெய்வங்களுடைய வழிபாட்டுக்கு உரிய ஒரு மாதமாகவும் பெண் தெய்வங்களுக்கு சக்தியானது இந்த ஆடி மாதங்களில் அதிகமாகவே இருக்கும் என்பது ஐதீகம். இந்த ஆடி மாதங்களில் வரக்கூடிய ஞாயிறன்று கன்னி தேவதையை உங்கள் வீடுகளில் நீங்கள் பூஜித்து வழிபாடு செய்வது அனைத்து விதமான பிரச்சனைகள் மற்றும் தடைகளை நீக்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் சகல ஐஸ்வர்யங்களையுமே பெற்றுத்தரக்கூடியது. நம் அனைவருடைய குடும்பத்திலும் ஒரு கன்னி தெய்வமானது கட்டாயமாக இருக்கும். இந்த கன்னி பெண்ணானது நம்மளுடைய தந்தை வழி அல்லது தாய் வழியில் சிறு வயது குழந்தையில இறந்து போன ஒரு பெண்ணாக இருக்கலாம் அல்லது கன்னி பெண்ணாக இருக்கலாம். அதாவது திருமணமாகாத சிறிய வயதிலே இறந்து போன ஒரு கன்னி பெண் அந்த குடும்பத்துக்கு கன்னி தெய்வமாக இருந்து அந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பு கவசமாகவும் உறுதுணையாக இருந்து அவர்களுடைய வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்துக்கு துணையாக இருந்து அந்த குடும்பத்தை கட்டி காப்பாற்றக்கூடியவள் இந்த கன்னி தெய்வம். கன்னி தேவதையுடைய வழிபாட்டுக்கு ஆடி மாதம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளானது மிகவுமே விசேஷமானது. ஒரு சிலர் சென்ற வாரங்களில் வந்த ஞாயிற்றுக்கிழமை என்று இந்த வழிபாட்டினை செய்திருப்பார்கள். செய்யாதவர்கள் ஆடி மாதத்தில் வரக்கூடிய கடைசி ஞாயிறன்று இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் தவறாமல் உங்கள் வீடுகளில் நீங்கள் செய்து கொள்வது மிகவுமே நல்லது. கன்னி தேவதையை மிகவும் எளிமையான முறையில் நம்ம வீடுகளில் எவ்வாறு வழிபாடு செய்யலாம் என்பதை பார்க்கலாம். இந்த வழிபாட்டினை உங்கள் வீட்டோட கன்னி மூலையில் செய்வது மிகவும் சிறப்பு. இதை தவிர உங்கள் வீட்டோட நீங்கள் பூஜை அறையிலும் தாராளமாக நீங்கள் செய்யலாம். கன்னி மூலையானது உங்கள் வீட்டோட தென்மேற்கு திசையாகும். உங்கள் வீட்டோட சவுத் வெஸ்ட் கார்னர், அதாவது தென்மேற்கு திசையில் இந்த வழிபாட்டினை நீங்கள் செய்யலாம். உங்கள் வீட்டில் இறந்து போன கன்னி பெண்ணுடைய திருவுருவ படத்தை நீங்கள் வைத்திருந்தால் அந்த படத்தை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். படம் இல்லாதவர்கள் கன்னி தெய்வமாக விளங்கக்கூடிய திரிபுர சுந்தரி அல்லது கன்னியாகுமரி அம்மன் அல்லது கன்னியம்மன் இந் இது போன்ற தெய்வங்களுடைய படத்தை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம்.
கன்னி தெய்வத்துடைய திருவுருவப்படம் இல்லாதவர்கள் கண்ணாடியை வைத்து வழிபாடு செய்யலாம் அல்லது செம்பு கலசத்தை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றை நீங்கள் தேர்வு செய்து அதற்கு பிறகு உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். ஒரு மணப்பலகையை எடுத்துக்கொண்டு அந்த மணப்பலகைக்கு மேல் ஒரு விரிப்பை விரித்து திருவுருவப் படத்தை வைக்க வேண்டும். உங்கள் வீட்டோட கன்னி தெய்வமாக இருக்கலாம் அல்லது கன்னி தெய்வத்துடைய திருவுருவப் படத்தை வைத்து சந்தனம் குங்குமம் வைக்க வேண்டும். இருபுறமும் ஐந்து முக குத்து விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும் அல்லது காமாட்சி அம்மன் தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். வாசனமுள்ள மலர்களை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். மாலையாக அணிவிக்க வேண்டும். இதை தவிர ஒரு தாம்பூல தட்டில் பெண்கள் பயன்படுத்தக்கூடிய மங்களகரமான பொருட்களை வைக்க வேண்டும். வளையல், சீப்பு, கண்ணாடி, மஞ்சள், குங்குமம், பூ, கண்மை இது போன்ற பொருட்களை நீங்கள் அந்த தாம்பூலத்தில் வைக்க வேண்டும். உங்களுடைய வசதிக்கு ஏற்றவாறு நீங்கள் பாவாடை, சட்டை அல்லது புடவை உங்களுடைய சௌகரியத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் வைக்கலாம். கன்னி தெய்வங்களுடைய வழிபாடுகளில் மிகவும் முக்கியமானது வாசனமுள்ள மலர்களை கொண்டு நீங்கள் அவர்களை வழிபாடு செய்ய வேண்டும். இரண்டாவதாக மணக்க மணக்க சாம்பிராணி தூபத்தை போட்டு நீங்கள் அவர்களை வீட்டுக்கு அழைக்க வேண்டும். வாசனமுள்ள மலர்கள் எனப்படும் மல்லிகை பூ, மறிக்கொழுந்து அல்லது பிச்சி பூ இவற்றில் ஏதாவது ஒன்றை நீங்கள் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். வாழை இலையில் அந்த கன்னி பெண்ணுக்கு பிடித்த உணவு வகைகள் உங்களுக்கு தெரிந்திருந்தால் அந்த உணவு வகைகளை நீங்கள் சமைத்து படையலிடலாம். இதை தவிர இனிப்பு வகைகளானது கட்டாயமாக நீங்கள் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அதிரசம், பால் பாயாசம் இது போன்ற இனிப்பு வகைகளை நீங்கள் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். வடை, பல வகைகள் இவற்றை வைத்து நீங்கள் படையலிட்டு வழிபாடு செய்ய வேண்டும். படையலிட்டு வழிபாடு செய்த பிறகு இந்த படையலிட்ட உணவை நீங்கள் மற்றும் உங்களுடைய குடும்பத்தினர் இந்த உணவை நீங்கள் அருந்திக் கொள்ளலாம். தாம்பூலத்தில் வைக்கப்பட்ட இந்த மங்களகரமான பொருட்களை திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு நீங்கள் இந்த தாம்பூலத்தை தருவது மிகவும் நல்லது. இந்த வழிபாடானது சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடியது, திருமண தடை, புத்திர தடையை நீக்கக்கூடியது, குடும்பத்துக்கு இருக்கக்கூடிய பெண் சாபத்தை நீக்கக்கூடியது, சுமங்கலி பெண்களுக்கு அவர்களுடைய தாலி பாக்கியத்தை அதிகரித்து தரக்கூடியது, பண ரீதியான பிரச்சனை, தொழில் ரீதியான பிரச்சனைகள் எனப்படும் அனைத்து விதமான பிரச்சனைகள் மற்றும் காரிய தடைகளை நீக்கி காரிய வெற்றியை தரக்கூடியது, வாழ்வில் நல்ல ஒரு வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தை தரக்கூடியது.